தேர்தல் புறக்கணிப்பு அடிக்கோடு கிராம மக்கள் அறிவிப்பு. சேலம் மாவட்டம் ஏற்காடு கிடக்காடு கிராமத்தில் சுமார் எண்பது குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் தார் சாலை வேண்டி சுமார் இருபது ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். இந்த சூழலில் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி நாடாளுமன்ற மக்களவை தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கிடக்காடு கிராம மக்கள் அறிவித்துள்ளனர். அனைவருக்கும் வணக்கம் சார். மேலே புகைப்படத்தில் கண்ட நபர் இன்று மாலை ஆறு மணியளவில் உகாயனூர் அருகே அரசு பஸ் மோதி விபத்தில் ஏற்பட்டு தற்போது திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். இவரை பற்றி விசாரித்த போது அவர் எந்தவித தகவலும் சொல்லவில்லை. நாம் ஒன்று கேட்டால் அவர் ஒன்று சொல்லுகிறார். மேற்படி நபரை பற்றி தகவல் தெரிந்தால் உடனே தகவல் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம் சார். நன்றி. காலை உதயம் செய்திகளுக்காக ஏற்காடு இருந்து உங்கள் ஜெகதீஷ்.